சுட சுட மீன் குழம்பு ரெடி. குழம்பு நல்லா கொதிச்சுட்ருக்கு. மீன் போட்டுட்ருக்காங்க.
சரி, வடகம் கொஞ்சம்
வடவம் கொஞ்சம்
ஆயிடு, பொடிட்டு நல்லா பொடிட்டு.
நல்லா பொரியணும். இது
ம்
வடவம் நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம்.
வெங்காயம் நல்லா பொன் வறுவல், பொன் வறுவல்.
இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வெங்காயம். இது கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கோல்டு கலரில் வந்து வெங்காயம் வர அளவுக்கு நம்ம வந்து வதக்கணும்.
அதான் இப்போதான் சொல்லின்னு டாக்டர் இன்னும்
அடுத்தது பூண்டு.
பூண்டு பூண்டு
பேசல, வரல போல இருக்குது, இந்த நேரம் இல்லை போல இருக்குன்னு சொல்லினே இருக்கிறேன்.
ஒரு பூண்டு.
ஒரு பூண்டா? ஒரு பூண்டா எத்தனை இருக்கு?
ஆ
ஓ பல்லு, அதாவது ஒரு அஞ்சு பல்லு இருக்குமா?
ஒரு ஏழு எட்டு பல்லு இருக்கும்.
ஆ ஒரு பத்து கூட போடலாம்.
ஏ ஏழு எட்டு பத்து பல்லு பூண்டு.
பத்து பத்து பல். பெரிய நெல்லிக்காய் சைஸு புளி, மூணு தக்காளி, மூணு ஸ்பூனு
அப்படியா?
ஆயிரம் ரூபாய்க்கு டிவி போட்டோம், வீட்டுக்கு வீட்டுக்கு நாலு டிவி வாங்கிக்கோ.
மிளகா பொடி போட்டு புளியை நல்லா கரைச்சிட்டு, கட்டியாக கரைச்சிட்டு மிளகா பொடி போட்டு தக்காளி போட்டு அதிலே பிசைஞ்சிடணும்.
சரி சரி சரி. எல்லா இடத்துலையும் விடலாம்.
இப்போ வந்து புளிக்கரைசல்
திரும்பி வர இடத்துல
அந்த நேரத்தில்
வந்து நம்ம இதில் ஊற்றிக்கணும்.
அந்த இந்த சந்தில் இப்படி திரும்புவோம் அல்ல, அந்த சில நேரத்தில் அப்படி போய்டுவோம்.
ஆமாம் ஆமாம்.
இந்த பக்கத்தை வெட்டிக்கலாம்.
கொஞ்சம் மஞ்சள் பொடி,
ம் பிரியாணி செய்கிறது எடுக்கணுமா?
கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள்.
எங்களுக்கு ஒரு நாளைக்கு பிரியாணி செய்து காமி. அது பாரு,
கருவேப்பிலை அடுத்தது போட்டு
வேன் வந்துடும். இது இதுலேயே வேன் வரும்.
மூடி வைக்கணுமா? எவ்வளோ நேரம் கொதிக்கணும்?
இதுலேயே வேன் வருமா? இன்னும் ஊந்துடுறாங்க, வேறு இது பண்ணுறாங்கன்றாங்க,
ஒரு இருபது நிமிஷம் கொதிக்கும்.
அதெல்லாம்
இருபது நிமிஷமா? ஒரு இருபது நிமிஷம் வந்து இந்த இது வந்து கரைசல் வந்து கொதிக்கணும்.
பள்ளத்தில் ஊந்துட்டாங்க பேர் அப்படின்னு காலையில்.
இப்போ நம்ம வந்து இருபது நிமிஷம் ஆச்சு. பாருங்கள், குழம்பு பயங்கரமாக கொதிச்சிட்ருக்கு.
போடுங்க.
அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. மீன் போட்டுட்ருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கலவை மீனுங்க, எல்லாம் எல்லாமே கலந்ததில்ல, அப்போ தான் வந்து டேஸ்ட் இருக்குன்றாங்க.
எல்லாம் கலந்த மீன்.
ஸோ ஒரே மீனாக இல்லாமல் குட்டி குட்டி மீனாக நிறையா வந்து போட்டுக்குங்க.
மேலே கருவேப்பிலை
கருவேப்பிலை கொஞ்சமாக. எவ்வளோ நேரம் கொதிக்கணும் இது?
ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சா
பத்து நிமிஷம். பத்து நிமிஷம் வந்து கொதிக்கணும் மீன் வேகிறதுக்கு. அவ்வளோதான், சுட சுட மீன் குழம்பு ரெடி.
ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், ஆஃப் பண்ண வேண்டியதுதான்.
ஓகே.
இப்போ நம்ம வந்து சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அப்பா செம்ம சூப்பராக இருக்குதுங்க. செம்ம சூப்பராக இருக்குது, நச்சுன்னு இருக்குது.